மருமகளை சனிக்கிழமை பிறந்த வீட்டிற்கு அனுப்பக்கூடாது ஏன்? இதன் பின்னணியில் உள்ள அறிவியல், ஆன்மீகம், பழமொழி பாரம்பரியம் மற்றும் நம் மூதாதையரின் வாழ்க்கை நுண்ணறிவு அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சனிக்கிழமை பிறந்தவள் வீட்டிற்கு அனுப்பக்கூடாது என்று கூறப்படுகின்றது? இந்தக் கருத்து ஒருவகை பழமொழி அல்லது நம்பிக்கையாகவே தொடர்கிறது. ஆனால் அதற்கு பின்னாலுள்ள மூன்றாயிரம் வருட பாரம்பரிய அனுபவம், சமூக ரீதியான அமைப்புகள் மற்றும் தத்துவார்த்தமான காரணங்களைக் காணலாம். சனி என்பது ஜோதிடக் கணிப்பில் கருமபலன் அளிக்கும் கிரகம். சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு உரியது. சனிக்கிழமை பிறந்தவர்கள் சனியின் தாக்கத்தில் அதிகமாக இருப்பார்கள். சனியின் பண்பு என்பது தாமதம், பார்ப்பனியம், சோதனை, துன்பம், தியானம் போன்றவை. இதனால் சனிக்கிழமை பிறந்தவர்களின் வாழ்க்கை பயணத்தில் சிக்கல்கள், தாமதங்கள், வாழ்க்கை போக்கில் அதிகமான போராட்டங்கள் இருக்கும் என நம்பப்படுகிறது. சனியின் நேரடி கண்ணோட்டம் உள்ள இடங்களில் கடினங்கள் வரும் என்பது ஜோதிட நம்பிக்கை. பழமையான நம்பிக்கையில் மருமகள் ஒரு வீட்டின் லட்சுமி எனக் கருதப்படுவாள். அந்த வீட்டில் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாள். ஆனால் சனிக்கிழமை பிறந்தவள் வீட்டில் வருவதாக இருந்தால் அவளுடைய சனியின் தாக்கம் வீட்டில் அனைவரையும் பாதிக்கும் என நம்பிக்கை இருந்தது. குறிப்பாக அந்த வீட்டில் ஏற்கனவே சனிதசை அல்லது துன்பகாலம் நடக்கும்போது இரண்டு சனி தாக்கங்கள் இணைந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கும் என நம்பப்பட்டது. அவளது பிறந்த நாளால் ஒரு பெண் நல்லவளாகவோ கெட்டவளாகவோ ஆக முடியாது. உண்மையான வரம் அவளுடைய மனநிலையும் குணநலனும் தான். கல்வி, பணியாற்றும் திறன், குடும்ப பாசம், ஒழுக்கம், வாக்கு கட்டுப்பாடு இவைதான் ஒரு பெண்ணை சிறந்த மருமகளாக்கும். இன்று நாம் அறிவியல் யுகத்தில் இருக்கிறோம். பிறந்த நாளின் அடிப்படையில் ஒருவர் மீது தீர்ப்பு வழங்குவது மதிப்பீட்டுத் தவறு ஆகும். சனி தாமதமாக வேலையைச் செய்யும், ஆனால் நியாயமாக தீர்ப்பு வழங்கும். சனி கடுமையான பாடம் கற்றுத்தரும், ஆனால் நம்மை பெரிய வெற்றிக்கு தயாரிக்கிறான். இதை உணர்ந்த நம் மூதாதையர்கள் சனி நாள் பிறந்தவர்களை திட்டவட்டமாக தவிர்க்க வேண்டாம், ஆனால் நேர்மையாக வாழ்வதற்கு தயாராக இருங்கள் என்று எச்சரித்தார்கள். சனிக்கிழமை பிறந்த மருமகளை அனுப்பக்கூடாது என்பது ஒரு நம்பிக்கைத்தரமான பழமொழி. ஆனால் அதை அறிவியல், ஆன்மீகம், மனிதநேயம் மூலமாக சிந்தித்து பார்ப்பதே நம்முடைய புதுத்தலைமுறை பொறுப்பு. இதுபோன்ற நம்பிக்கைகளை நாம் கேள்விப்பட்டாலுமே அதை சிந்தனையோடும் அறிவோடும் கேள்வி எழுப்பும் சமூகமாக மாற வேண்டிய நேரமிது.